ஐம்பத்தைந்து வயது நிறைவடைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம். பலதரப்பட்ட தொழில்துறைகளிலும் பணியாற்றும் ஐம்பத்தி ஐந்து வயது நிறைவடைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். கரசரு வேலை திட்டத்துக்கு இணையாக செயற்படுத்தப்படவிருக்கும் இத்திட்டத்துக்கான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இங்கு அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மக்களுக்கு பண்டிகை கொண்டாட மன நிம்மதி இல்லை என்று சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான அரசாங்கம் வெசாக் பொசன் பண்டிகைகளை மாத்திரமன்றி நத்தார் பண்டிகையும் கொண்டாடுவதற்கு தேவையான சூழலை உருவாக்கியுள்ளது. அதனால் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்போர் கடந்த வருடத்தின் தற்போதைய நிலையை ஒப்பிட்டு பாருங்கள் என்றே சொல்வேன். மக்கள் இழந்திருந்த மன நிம்மதி மீட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை சாடும் எவரிடத்திலும் சரியான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லை. அப்படி ஒரு வேலை திட்டம் இருந்தால் முன்வையுங்கள். நாங்கள் சொன்னதை செய்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். அஸ்வெசும உரிமையை உள்ளிட்ட திட்டங்கள் ஊடாக மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இருந்தாலும் இதற்கு முன்னர் அவர் ஜனாதிபதியாக இருந்ததில்லை. அவர் முதல் முறையாக பதவியேற்றிலிருந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இருபத்தைந்து வீதமாக காணப்பட்ட வங்கி வட்டி இன்று பன்னிரண்டு வீதம் முதல் எட்டு வீதமாக குறைந்துள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டம், தேர்தல் செலவு ஒழுங்குபடுத்தல் சட்டம், சொத்து பொறுப்புச் சட்டம் ஆகியவற்றில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மாற்றம் தொடர்பான சட்டமூலம் மற்றும் பொது அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் என்பன பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் நாட்டை கட்டியெழுப்பி ஊழலை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று அவர் மேலும் தெரிவித்தார். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.